அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் என்ன மாதிரி செடி கொடி மரங்கள் அது வளர்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி வீட்டோட எந்த பகுதியில் இந்த செடி கொடி மரங்களெல்லாம் வளர்க்கிறது நல்லது அதுவும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் என்ன மாதிரி மரங்கள் வளர்க்கக்கூடாது அதையும் பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகள் நான் வாஸ்து படிக்கும்போது என்னுடைய பாட புத்தகத்தில் கொடுத்துருந்த அந்த ஒரு குறிப்பிலிருந்து தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் வளர்க்கக்கூடிய அந்த செடி கொடி மரங்கள் அந்த லிஸ்ட்டு பார்ப்போம். மல்லிகை, முல்லை, இருவாட்சி, செண்பகம், மாதுளை, பன்னீர், கோல்டு, புன்னை, மறிக்கொழுந்து, மிலாமிச்சை, பாதிரி, நற்புடல், தாழை, சாதிக்காய், சாதகப்பூ, கதம்பை, புனுகு, சவ்வாது, தென்னை, மா, பாக்கு, எலுமிச்சை, கரந்தை இவைகளும், பலா, திருமஞ்சனப்பட்டை, கற்பூரவல்லி, திருநீற்றுப்பச்சை முதலிய 30 வாசனை பொருட்கள் கொண்ட செடி கொடி மரங்களும், துளசி, கலா, வில்வம், மருதாணி, வெட்கி, வெண்ணொச்சி, கருநொச்சி, பூஞ்சால்டு, சாணாங்கி, பூவரசு, வேரில்லா கொத்தான் போன்ற மரங்களும், முருங்கை, முசுட்டை, முன்னை, தாமரை, செவ்வல்லி, செங்கழுநீர், நெய்தல், கொத்துமல்லி, சீரகம், சோம்பு, அரும்பு, வெந்தயம், கந்தகம், அலிதாரம், தூதுவளை, வாழை, கத்தரி, பாகல், கரிக்கட்டான், கொட்டைக்கரந்தை, குறுக்கத்தி, அல்லி, தாழை, அரியாட்டம், ஏலக்காய், கிராம்பு, வால்மிளகு, அமிரிப்போடு முதலிய மரங்களும் நம்மளுடைய வீட்டு பகுதியில் வளர்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது நம்ம வீட்டோட எந்த பகுதியில் இந்த மரங்களெல்லாம் வளர்க்கிறதுன்னு பார்ப்போம். இதில் உயரமாக வளரக்கூடிய மரங்களை நம்ம வீட்டோட மேற்கு பகுதி, அதாவது வெஸ்ட் சைட்லையும், சவுத்து சைடு தெற்கு பகுதி சொல்லுவோம்ல, அங்கேயும் தாராளமாக நம்ம வந்து வளர்க்கலாம். உயரம் குறைவாக வளரக்கூடிய மர வகைகளை கிழக்கு பகுதியிலையும் வளர்க்கலாம். அதே வந்து செடிகள் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அது வீட்டில் நீங்கள் எந்த பகுதியில் வச்சாலும் பிரச்சனை வந்து கிடையாது. அது மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu tips tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.